I just want to uh, wish him happy birthday, Daddy. நான் பெங்களூர்ல இருக்க முடியல, I'm very very sorry. Happy birthday once again, அப்பா. Thank you.
லைட்டாக அந்த போடியம் அட்ஜஸ்ட் பண்ணுறது டூ செகண்ட் டிலே ஆயிடுச்சு. அடுத்ததாக படத்தினுடைய இயக்குனர் வாருங்கள்.
எல்லாருக்கும் கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்கும் நான் சொல்கிறேன். I don't want take much time. என்னோட D O P, art director, stunt master, K dance master எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோட இப்போ என்னை வந்து ஒரு புது டேரக்டர்னு பார்க்காம ஃபுல் சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் தலைவாசல் சார் வந்து ஆக்சுவலாக வெறியான ஒரு ஆக்டர். அவர் எப்படின்னா சீனியர்னு அப்படி ஏன் அவர் சீனியர்னு சொல்கிறோன்னு அவர் பர்ஃபார்ம் பண்ணும்போது தெரியும். ஏன்னா நான் அப்படியே பார்ப்பேன் மானிட்டரில், ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கும். நான் பாட்டு அப்படியே கெத்தாக போயிட்டு சார் இது ஒரு சின்ன ஒன் மோர் போகலாமான்னா எதுக்கு அப்படின்னுவாரு. ஐயோ என்ன எதுக்குன்னு கேட்குறாரு. ஒன் மோர் சார் அப்படின்னா எதுக்கு அப்படின்னுவாரு. நான் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நீ இப்படி நீ இப்படி இந்த கேரக்டரை நீ இப்படி பார்க்குற, நான் எப்படி பார்த்தேனா அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுவார். நானே தெரிச்சிருவேன். இவர் ஒரு டெஃபினிஷன் போட்டு அந்த கேரக்டரை கொண்டு வந்து இப்படி பர்ஃபார்ம் பண்ணுவார். இந்த கேரக்டர் இதை பேசுனதுனால இங்கே வந்து இதை சொல்லுது அப்படின்னும் போது போய் மானிட்டரை பாருன்னும் போது அப்படியே போய் மானிட்டரை பார்த்துட்டு சார் செம்மையா இருக்கு சார் அப்படின்னு இருக்கும். அது அந்த மாதிரி ஒன் மோர் கேட்குறோன்னா எதுக்குன்னு ப்ராப்பராக போய் யோசிச்சு கேட்கணும். ஏன்னா அது அந்த ஒன் மோர்ன்ற
எப்பவுமே வினய் பார்க்கும்போது I feel like நீ வேற லெவல் போகணும்டா, நோ மேட்டர் what. நான் நீ என்ன குருன்னு சொல்லலாம், என்ன வேணா சொல்லலாம். I want to see you up, உன்னை பார்க்கணும் ஆஹ் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. So I I wish you all the great success. And Vijay Antony sir, you are a blessing to him sir. லிட்டிலாக sir, I could feel that some person will come in their life, அப்படி மொமெண்ட்டை மாற்றுவாங்க. அங்கிள் சொன்ன மாதிரி அது லிட்டிலாக எவ்ரி மொமெண்ட்டில், எவ்ரி செகண்டில், when I call, when I say what Vijay Antony said இந்த ப்ராசஸில் ஏதோ ஒரு
படத்தை பற்றி பேச சொன்னால் எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏன்னா நான் அதை என் படத்தை அவ்வளோ லவ் பண்ணுறேன். அந்த மாதிரி விஜயானி சாரை பற்றி பேசும்போது எனக்கு என்ன ஒரு வார்த்தையில் முடிக்க முடியாது. நான் அது எனக்கு வாய்ப்பு கொடுத்துட்டாருன்றதுக்காக கிடையாது. ஒரு ஒரு ஹியூமன் பீயிங்காக ஒரு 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 டீச்சர் ஒரு ஒவ்வொரு மொமெண்ட்லேயும் நான் ஸ்ரீ அண்ணா கிட்ட கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா எனக்கு ஒரு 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 ஜோனில் இருந்தேன். அப்படியே என்னை இப்படி கூட்டிகிட்டு வந்தார். பிச்சைக்காரன் டூ பண்ணும்போது அதுக்கு அந்த பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் சைன் பண்ணேன் படத்தை. அப்போது கூப்பிட்டு எனக்கு நீங்கள் ஒரு ஒரு சாங் மட்டும் எனக்கு கொஞ்சம் டைரக்ட் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டார். ஷோர் சார்ன்னும் போது நான் ஒரு ஐடியா சொன்னேன். அந்த ஐடியா பிடிச்சிருந்தது, ஒர்க் பண்ண வச்சார். அப்படியே எனக்கு படத்துலேயும் கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்கன்னாரு. ஸோ அப்படியே this industry அவரோட ப்ராசஸ், அவர் வச்சிருக்கிற ஒரு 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 ஃபிலிம் மேக்கிங்க்குன்னு அவர் வச்சிருக்கிற ஒரு ப்ராசஸ் இருக்கு இல்லையா, that is the exact process which every film should have. இந்த இந்த டைமில் ப்ரீ ப்ரொடக்ஷன், இந்த டைமில் ஷூட்டு, ஷூட் போகும்போது எடிட்டு, எடிட்டு அந்த டைமில் லாக் பண்ணும். He's a he's not only a producer, he's a post producer also. ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷனை எப்படி ஹேண்டில் பண்ணோம், எங்கேருந்து எடிட்லேருந்து எப்படி எஸ்எஃப்எக்ஸ் போகணும், எஸ்எஃப்எக்ஸில் என்ன டீட்டெயிலிங், மிக்ஸில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ எல்லாரும் பேசிக்காக கதை சொல்லும் போதே க விஜயானி சார்கிட்ட கதை சொல்ல போகிறோன்னே அப்படியா ரொம்ப கதையில் இன்வால்வ் ஆவார் இன்வால்வ் ஆவார் அப்படின்னாங்க.
லைஃப்ல இருக்கிற எல்லா எமோஷனும் உங்க படத்துல இருக்குன்னு சொன்னீங்க. அதுல பாதி பிரஸ் மீட்லேயே வந்துருச்சு. நட்பு வந்துருச்சு, அப்பா உறவு வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அண்ட் அடுத்ததாக மிக முக்கியமான ஒருத்தர், ஆ இது முடிக்கலையா, வாங்க.
பரத் இதான் பசங்கள்ல ஃப்ரெண்ட்ஸு மறந்துட்டோம். அது பார்ட் ஆஃப் என்னோட பார்ட்டுன்றதுனால நான் அதை மறந்துட்டேன். Vicky is an associate editor. Thank you so much டா. யூ நீ டெய்லி இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். Thank you so much. Bharath, he has இந்த படத்தோட சோல்னா அது மியூசிக் தான். மியூசிக்கை பற்றி தனியாக பேசுவாங்க, அது பரத்தை பற்றி பேசுவாங்க.
நான் இது சொல்லணும்னு நினைச்சேன். செல்லக்கிளிய பாட்டு பார்க்கும்போது பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி நீங்களும் ரொம்ப ரசிச்சு அந்த பாட்டு எடுத்திருந்தீங்க. நிறைய ஷார்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுடைய காம்பினேஷன் ஸ்டேஜில் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. அமேசிங். அண்ட் அடுத்ததாக விஜய் ஆண்டனி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். வைப் மாஸ்டர்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், சிங்கர், கம்போசர் இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தோம். இப்போ ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராகவே அவங்க உருமாத்திடுச்சு இந்த யூடியூப். Welcome.
இங்கே வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே நடந்த நிகழ்ச்சிகள் சார், வைத்தியநாதன் சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விநாயக் ஒரு நல்ல ரொம்ப தரமாக ஒரு நல்ல டேரக்டரை வந்து இண்டஸ்ட்ரிக்கு லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு இன்றைக்கி. கண்டிப்பாக ஒரு ஒரு பெரிய லாங் ஜேர்னி உங்களுக்கு இருக்குது விநாயக், ரொம்ப பெருசாக வருவீங்க ஃப்யூச்சரில். வணக்கம்மா, தேங்க்யூம்மா, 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 thank you. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய படங்கள் தொடர்ந்து நீங்கள் பெருசு பெருசாக பண்ணுவீங்க. ஆக்சுவலாக சந்தோஷம். இந்த மேடையில் உட்கார உட்காந்துருக்க அத்தனை பேரும் இல்லாமல் இந்த படம் இல்லை. இந்த விஜய்கிட்ட தான் ஆரம்பிப்போம். என்னோடய எல்லா படத்துக்கும் இல்லை அப்ராக்சிமேட்லி டென் மூவிஸ் என்னோடய சவுண்ட் டிசைனர், என்னோடய சவுண்ட் இன்ஜினியர் ரஹமத்துல்லா, தனஞ்சயன் சார் என்னோட close friend for very long time. நிறைய படங்கள் சேர்ந்து பயணிச்சிருக்கிறோம். அண்டு ஷிமோனா ஸ்டாலின் ஹீரோயினுக்கு அப்புறம் வரேன், ஒரு மேட்ரு வச்சுருக்கேன். ஆக்சுவலாக தலைவாசல் விஜய் சாரோட இப்போ எக்ஸ்பீரியன்ஸு உங்களோட இதெல்லாம் நான் பார்த்தேன் சார். உண்மையிலே டெரரைசிங்காக இருந்துச்சு நீங்கள் பார்த்தது. நீங்கள் உங்கள் டைலாக் டெலிவரி எல்லாமே ரொம்ப கம்பீரமான ஒரு, நான் சின்ன வயசில் இருக்கும்போதே உங்களை உங்களோட டிவி விஜய் டிவி தானே சார் இப்போ வந்த சி சீரியல் ஆக்சுவலாக நீலாமாலா, நீலாமாலாலேருந்து உங்களை வாட்ச் பண்ணுறேன் சார். ரொம்ப ரொம்ப ஒண்டர்ஃபுல் ஆக்டர் நீங்கள். இன்றைக்கி விழாநாயகன் பரத், செல்லக்கிளி அப்படின்ற ஒரு சாங் போதும் பரத், நீங்கள் எவ்வளோ பெரிய கம்போசர்னு சொல்கிறதுக்கு. இந்த இந்த படத்தில் எட்டு சாங் இருக்குது. எட்டு சாங் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைலில் இருக்கும் ஆக்சுவலாக. அதில் செல்லக்கிளி வந்து என்னோடய ஃபேவரேட் சாங். எல்லா சாங்குமே கண்டிப்பாக சிறு சிறு கண்ணால் என்ற பாட்டு எல்லாமே உங்கள் ரீ ரெக்கார்டிங் எல்லாமே பெருசாக பேசப்படும். உங்களுக்கும் விநாயக்குக்கும் உள்ள ஒரு தொடர்பு வந்து பார்த்திங்கன்னா யுவன் சங்கர் செல்வராகவன், கௌதம் மேனன் ஹாரிஸ் ஜெயராஜ், சங்கர் ரஹ்மான் அப்படின்ற மாதிரி நீங்கள் உங்கள் ரெண்டு பேரும் தொடர்ந்து எல்லா படங்களையும் இருந்து நிறைய படங்கள் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஆஸ் அ பேர் நீங்கள் பெரிய சக்ஸஸ்ஃபுல் பேராக இருப்பீங்க கண்டிப்பாக. Thank you, thank you sir. Fight master sir ரொம்ப thanks sir. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க அந்த ஃபைட் ஃபுல்லாகவே, ரொம்ப நல்லா இருந்துச்சு நேச்சுரலாக. Thank you sir. அப்புறம் Azhar, thank you so much. இதெல்லாம் ஆட வச்சுருக்கீங்க நீங்கள். இந்த மாஸ்டர் தினேஷ் சாருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் விக்கி அசிஸ்ட் பண்ணீங்க டே நைட் உட்காந்து, thank you. அவர் வந்து கணம் படத்தோட டைரக்டர் ஸ்ரீ, அவர் வந்து அவரோட அசிஸ்டண்ட்டாக தான் நிறைய படத்தை ஒர்க் பண்ணியிருக்கார் ஆடுக்கு. ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து நம்ம ஆள் மிருணாளினி, ரொம்ப ரொம்ப நல்ல தன்மையான ரொம்ப சிம்பிளான ஒரு நல்ல ஒரு பொண்ணு. நிறைய பேசிகிட்டு இருப்போம் ஷூட்டிங் ஸ்பாட்டில், இந்த படத்தை எப்படி ஹிட் பண்ணுறது, எப்படி ப்ரொமோட் பண்ணுறது, என்ன ஸ்டைலில் யோசிக்கலாம் ப்ரொமோஷனுக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் ஏதாவது கிசு கிசு கொளுத்தி போட்டுடலாமா எனக்கும் உங்களுக்கும் அப்படின்லாம் பிளான் பண்ணோம். இல்லை மிருணா, பிளான் பண்ணிட்டு இருந்தோம், எப்படி பேசலாம், உங்களை பற்றி என்ன சொல்லலாம், என்னை பற்றி என்ன சொல்லலாம் அப்படின்ற மாதிரி நிறைய டிஸ்கஷன் பண்ணி டைம் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்குள்ளே ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. எனக்கு எதுவும் எப்படி பண்ணுறதுன்னு முடியல. இப்போ அவங்கள வச்சுட்டு கிசு கிசு கிரியேட் பண்ணலாம் வாங்க, ஏதாவது எடுத்து கொடுங்க சார், என்ன சொன்னால் கிசு கிசு வரும் மிருணா? ஆ நிறைய ட்ரை பண்ணோம், இது ஒர்க் அவுட் ஆகல. ஏதாவது ஐடியா? அடுத்த தொடர்ந்து நடிச்சிருந்தா கிசு கிசு வந்துடுமா சார்? சார் பத்திரிக்கைக்காரங்க யாராவது சார் விநாயகா ஓகேவா? தொடர்ந்து ரெண்டு மூணு படங்கள் ஆக்ட் பண்ணால் கிசு கிசு வந்து மூணு நாலு படத்தில் வந்தா ஆ ஓ மனைவி வந்தால் வந்துடுமா? Thank you sir, thank you sir. முத முதல்ல ஒரு லவ் ஸ்டோரியில் நடிச்சிருக்கேன். சொன்ன மாதிரி எல்லா படத்துலேயும் ஒரு இஷ்யூ வந்துடும், ஏதாவது உலகத்தை காப்பாற்றுற மாதிரி ஒரு கதை வந்துடும். விநாயக் வந்து வரும்போதே எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னன்னா என்ன எனக்கு எப்படி இந்த ஸ்டோரி பண்ணீங்கன்னு ரொம்ப ஆச்சரியமாக கேட்டேன். ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு ஒருத்தன் லவ் எவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக பண்ணுறான், லவ்னா என்ன, எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு பெரிய சான்று. ப்ளஸ் வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் எப்படி கொடுமைப்படுத்துகிறா அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிளாகவும், அது எப்படி ஒருத்தன் பொறுத்துக்கிறான், நம்மளாம் எப்படி பொறுத்துக்கிறோம், ஆண் இனமாக நம்ம எப்படி பொறுத்துக்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு இதாகவும் இந்த படம் நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு கணவன் மனைவிக்கான லவ், லவ்வர்ஸ் எப்படி இருக்கணும், எப்படி லவ் பண்ணணும் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த படத்தில் நம்ம கற்றுக்கலாம். இந்த படம் வந்து ஒரு ரம்ஜான் அன்னைக்கு தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. உங்கள் எல்லாருக்கும் இந்த படம் வந்து குடும்பத்தோடு பார்க்குற மாதிரி பிடிக்கும். வயசானவங்களும் பார்க்கலாம், யூத்தும் பார்க்கலாம். யாரெல்லாம் லவ் பற்றி தெரிஞ்சுக்க விரும்புறீங்களோ, யாரெல்லாம் லவ் பண்ணுறீங்களோ, லவ்வோட இன்னொரு பெர்செப்ஷன் நீங்கள் பார்க்கலாம் அந்த படத்தில். Thank you so much. ஏதாவது மிஸ் பண்ணிட்டேன்னா thank you, thank you. ஆ இந்த படம் வந்து ரெஜியன் ரிலீஸ் பண்ணுறாங்க. பிஆர் ஒரேகா உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. Thank you so much.
Thank you so much. இவ்வளோ நேரம் நிதானமாக அன்போட எங்களுடைய கதைகள் எல்லாத்தையும் கேட்டதுக்கு நன்றி. அன்போடு உங்களுடைய கதைகள் எல்லாத்தையும் சொன்னதுக்கு நன்றி. அண்ட் ஆடியோ லான்ச்லாம் இருக்குது, ப்ரீ ரிலீஸ்லாம் நடக்கும் நம்புறேன், அதில் சந்திப்போம். Thank you so much. And press and media, இப்போ ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கியூஎன்ஏ உங்களுக்காக with the team of Romeo. Q and A open பண்ணும்போது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, நிச்சயமாக படத்தை ஃபோக்கஸ் பண்ணி ரோமியோ ஃபோக்கஸ் பண்ணி நாம் இந்த கியூஎன்ஏ வச்சுட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். யாரு
தான் பண்ணுறீங்க
அதே போல் அதே போல்
இப்போ இந்த வீடியோ வைரல் வீடியோ தான் கண்டிப்பாக.
அப்படி
இப்போ நம்ம
அதே போல் சா சாங்கில் கூட ஒரு டைலாக் அந்த இது பார்த்துருப்பீங்க. பொண்ணுங்களை வந்து சாமியே வந்து இது பண்ணால் அவங்களுக்கே சனி பிடிக்கும் கடவுளுக்கே அப்படின்ற மாதிரி இருக்கு.
பொண்ணுங்களோட சண்டை போட்டால் கடவுளுக்கே சனி.
சனி பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருப்பீங்க.
அது தெளிவாக சொல்கிறேன். பொண்ணுங்களோட சண்டை வச்சா கடவுளுக்கே சனி. ஆமாம் சார். பெண்களை வந்து அந்த இடத்துல வைக்கணும், தாய்மார்களை ஈஸியாக எடுத்துக்கூடாது, சண்டை போட்டிங்கன்னா நீங்கள் காலி அப்படின்னு பெண்களை உயர்த்தி பேசியிருக்கோம் சார்.
கடவுளுக்கே அந்த நிலைமை தான்.
ஆமாம் சார், பெண்கள்கிட்ட நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
எல்லாரும் கை தட்டிட்டாங்க, சூப்பர்.
ஆ
லிரிக்ஸ்லாம்.
எப்படிப்பட்ட ஸ்டோரி லவ்?
சார், ஆக்சுவலாக மாஸ்டர் தினேஷ் மாஸ்டர் தான் ஃபுல்லாக கொரியோ பண்ணாங்க. ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ஸ் கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சார், சினிமான்றது டக்குன்னு ஒரே ஷாட்டில் அந்த ஃபோர் அண்ட் ஹாஃப் மினிட்ஸ் பண்ணுறது இல்லை சார். இந்த இந்த ஒரு ஸ்டெப்பை நான் பண்ணுறதுக்கு ஒரு பத்து ப்ராக்டிஸ் பண்ணி லெவன்த்து டேக் தான் ஓகேவாக இருக்கும். அப்படியே நல்லா மேனேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க தவிர்த்து I'm a very normal poor dancer only. But நல்லா கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. அவங்க வச்ச கேமரா ஆங்கிள் நான் தனியாக நான் வீக்காக தெரியக்கூடாதுன்றதுக்காக சுற்றி பத்து பேர் அதே ஸ்டெப் பண்ணுவாங்க. ஸோ நான் பண்ணுற சின்ன ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக மேக்னிஃபை ஆகி தெரியுது. அண்ட் நல்லா கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. அவங்க கொரியோகிராஃபினால நான் நல்லா ஆடின மாதிரி தெரியுது ஆக்சுவலாக.
விஜய் ஆண்டனி சார், இப்போ வந்து இல்லை இங்கே இங்கே நம்ம வந்து ஏற்கனவே வந்து மிஸ்டர் ரோமியோ பார்த்துருக்கோம், சரிங்களா?
எஸ் எஸ் ம்
அப்புறம் வந்து ரோமியோ ஜூலியட் பார்த்துருக்கோம், எல்லாம் லவ் ஸ்டோரி.
ம் ம் ஆமாம் சார்,
இப்போ வந்து ரோமியோன்னு எடுத்திருக்கீங்க. இந்த டைட்டில் வந்து அவங்க தெரியுமா, இல்லை வந்து நீங்களா நீங்கள் பேசி முடிச்சிட்டிங்களா? அதுக்கப்புறம் வந்து அந்த கதையிலேருந்து மாறுபட்ட கதை ஏதாவது இருந்தால் தான் சார் மக்கள் வந்து ஈர்ப்பாக உள்ளே வருவாங்க.
ஆமாம் சார்.
அது எப்படி சார் நீங்கள் ஸ்கிரிப்டாக கொடுப்பீங்க?
ஆக்சுவலாக நம்ம தமிழ் சினிமாவில் டைட்டில் ஏதாவது ஓகே பண்ணுறதா இருந்தால் சார், நம்ம நினச்ச டைட்டிலாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது. அது முறையாக நம்ம வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில், ஃபிலிம் சேம்பரில் அனுமதி வாங்கி அந்த ப்ரொடியூசர்கிட்ட என்ஓசி வாங்கி தான் சார் பண்ண முடியும். அப்படி தான் நம்ம பண்ணோம். கண்டிப்பாக மிஸ்டர் ரோமியோ கதையிலேருந்து இது வேறுபட்டிருக்கும். இதில் வந்து ஹீரோ வந்து தீயா லவ் பண்ணுறான் பொண்ணை, பொண்ணு வந்து வச்சு செய்கிறான். இந்த மாதிரி மிஸ்டர் ரோமியோ இருக்குமா சார்? ஆக்சுவலாக வச்சு செய்கிறாங்களா?
இல்லை, பிரபுதேவா சார் வந்து ரெண்டு பொண்ணு டபுள் ஆக்ஷன் அதில், சரிங்களா?
ஓகே,
அதில் வந்து இவங்க வந்து வச்சு செய்வாங்க.
அந்த படத்துலையுமா?
ஆமாம்.
ஏன் இப்படி பண்ணுறாங்க எல்லாரும்?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.